அரசனூர் நொண்டிச்சாமி குழு.
திருவிழா
மாடு கயிறுவாங்களா? அப்ப ஸ்டேஜ் முன்னாடி இப்படி மாடு கயிறுவாங்க. அப்ப மாடு அறிவித்த மாடு டக்கு
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
வடகிழக்கு PR சோமுசேர்வை நினைவாக வெற்றி வெள்ளையன் காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக
பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் சி கருமாறு கருங்காலக்குடி நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கம் மருந்து
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை எட்டி பறிப்பது காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீர் குறைந்து ஏற்கிறார்.
வரம்பில்லா ஆட்டமே வளர்ந்தது ஓட்ட நெஞ்சு துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து என்றாலும்
தமிழர் வீரத்தை மாற்றத்தி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரிலே பையூர் என்எல்கே நமது நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் துடி துடிக்கின்றன.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பான ஒன்பது தங்கமாக என பொருந்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் என்றாலே அந்த மாவட்ட ஒரு பாண்டியர் புகழ் வேண்டியார்
வடகிழக்கு PR சோமுசேர்வை நினைவாக வெற்றியும் வெள்ளையன் காலை.
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக எஸ் எஸ் சி கருங்காலக்குடி நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் அசுரன் காலை துணையுடன் புரண்டி பட்டி எம்எல்கே வடமாடு நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் சொல்வதற்கு புரண்டி பட்டி அறியாத டீமை கூட்டிட்டு வராங்க.
சீக்கிரம் கைவற்ற வீரர்களை உற்சாக உற்சாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும் போது நீ உள்ள வந்துடணும். புரண்டி பட்டி புரண்டி பட்டி வடமாடு.
வீரர்கள் ஓட போனே.
அப்ப அப்ப என்ன மாடு மாடு வந்து தெரியுமா? உட்கார்ந்து நீங்க ஆடுங்க, நீங்க மாடு ஆடுங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
மாடு வந்து தெரிய மாட்டேங்குது, கொத்துறது தெரிய மாட்டேங்குது. உட்கார்ந்து உட்கார்ந்து கீழே உட்காருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகர்களா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ள காளையா.
இல்லை ஒன்பது வேங்கைக்காக ஒரு திறந்து பார்ப்பா, யார் என்று ஒரு திறந்து பார்ப்பா.
சேரும் சிறுகுடி நாடு வெற்றி வெற்றி வந்து கொண்டது. சேரும் சிறுகுடி நாடு கள்ளம்பட்டி வெற்றி வெற்றி விழாவுக்கு சீக்கிரத்தை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தும்படி வீரர்கள் அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோட ருக்மணி அம்மாள் அவரது ருக்மணி அம்மாள் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறையாத, மதுரை விட்டு மறையாத அறிவன் அசுரன் காலை துணையுடன் மதுரை மாவட்டம் வேலூர் தாலுகா புரண்டிப்பட்டி எம்எல்ஏ வடமாடு நண்பர்கள் தம்பி உணவு புரண்டிப்பட்டி ஐயாறு தீபப்பட்டி உணவு
வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை சிறந்த காலை.
தம்பி தம்பி அடையாளத்தை பிடிக்கக்கூடாது, அடையாளம் காலையை பிடிக்கக்கூடாது.
வீரர்கள் சமூகத்தை ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றி வெள்ளையன் காலைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடிக்க ஒரே நோக்கத்தோடு வாழ கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு எஸ்எஸ்சி கங்காவலக்குடி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களை மாட்டுப்பிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றன.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் ராகிப்பட்டி மண்ணி மைந்தன் டி முத்து அவர்களுக்கு, திரு செல்வம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுரையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையை புறத்தால் அடித்து துரத்திய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
காளையார் கோவில் நகர் என்றாலே அந்த மாவட்டம் மருது பாண்டியர்கள் ஓடுகிறார்.
பணக்கரை PR சோமுசேர்வை நினைவாக வெற்றி வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்த காளைகள்.
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக எஸ்எஸ்சி கங்காளப்பட்டி நண்பர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு பணக்கரைக்கு பெருமை சேர்க்கிறவா?
எஸ்எஸ்சி கங்காளப்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காலை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒன்பது கருமை நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது தோட்டார்களா?
கட்டுகள் வேலியா?
அருமை நாயகர்களா?
ஐயன் பிறந்த காலையா?
ஐயாயிரம் வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள காலையா?
இல்லை ஒன்பது வேங்கை காய பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் கவர்ந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேலைக்கு உணர்வுகள் வாட்ட
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
பஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் வட வடக்குது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமையிலே என்எம்கே ரமணி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே காலையை துடி துடிக்கிறது.
துடி துடிக்கிற ஒற்றை சிங்கமா?
துடிப்பாக ஒன்பது நண்பர்களால் என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
வாழத்து வாழவர்களை உடமாக சேர்த்து
வாசல் என்ன பாம்பை நாடாக பிழைத்து உறவுகளை மூக்க குரல் கேட்டு ஆறு மாற்றமே இதுதான்.
காலை கழுத்தில் இருந்து காவல் வெள்ளிக்கு ஈடாகும் காலையா?
இல்லை ராவணனை வாளுக்கு ஈடாக காலை இறங்கலா?
நான் வெட்டு வழங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த சிவகங்கை ஜீவனை உன்னை உடைக்கும் காலையில் ஆட்டமா?
அந்த காலையை கட்டி அணைக்கப்பட்ட வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமாக என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ராமனை வீட்டி அர்ஜுனனை அம்பும் பீமனை கதை ஒன்றாக சேர்த்து சீறி பாடுகின்றார். ஒன்றை காலையா? இல்லை அந்த வாள் நோக்கி உயர்ந்தருக்கு கொம்புகளை இழக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கருவத்தை கருவம் கொண்டு தமிழை முத்தம் பறிக்க வந்த ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்பாள் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் பக்கத்தில் இருக்கிற
சீக்கிரத்தில் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையார் கோவில் ருக்மணி அம்பாள் அவரது காலை வாடிவாசல் பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தால் மனதை விட்டு மறையாத
சீக்கிரத்தில் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்பாள் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரளிப்பட்டி எம்எல்கே வடமாடு நண்பர்கள். அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக பையூர் கொடிக்காடு கோட்டை பிள்ளை உரிமையாளர் பாக்கிய ராஜன் காலை வேட்டையன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு கே எஸ் நண்பர்கள். அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சக்தி வீரன் குளம். இந்த மூணு நாடு இந்த மூணு டீமை யார் முன்னாடி வர்றீங்களோ அவங்களுக்கு தான் ரவுண்டா. விழா கமிட்டி விழா கமிட்டி சொல்லிட்டாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள்.
மூணு மாடு அறிவிச்சிருக்கு, மூணு டீம் அறிவிச்சிருக்கு. யார் முன்னாடி வர்றீங்களோ அவங்களுக்கு ரவுண்ட் போட சொல்லிட்டாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை இழந்து விட்டாரா?
இந்த கடுமையான போட்டியில் மண் கிளப்பும் இரு கொம்புகளா?
இல்லை, பன்னெண்டு கை கேட்கும் பதினெட்டு கைகளாக என பொருந்திருந்த பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாடுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
அப்போ அப்போ வளர்ப்பு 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 காளையார் கோவில். அப்போ மூணு நாள் இருந்தாங்க. மூணு நாள் யார் முன்னாடி இருக்கீங்களோ அவங்க தான் அவங்க வர்றது வெயிட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் மார்க் விழா கமிட்டி சொல்லிருக்காங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் விழா கமிட்டி நண்பர்கள் ராகினிப்பட்டி மண்ணி இளைஞர்கள் பையூர் ராஜா, திரு அழகன், திரு சசி, திரு வேல்முருகன், திரு கருப்பையா, திரு சுகுமார், திரு கணேஷ், திரு கார்த்திக் அவர்களுக்கு விழாவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் நகர் பணக்கடை PR சோமுசேர்வை நினைவாக வெற்றி வெள்ளையன் காலை. அந்த காலை அடங்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே செத்தமிழ் வளர்த்து சுத்தி கட்டி வாழும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா பாகை வாழ்வோட்டை நாடு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக எஸ்எஸ்சி கருவாளி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த கோல்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாழ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதாக வடமஞ்சு விட்ட ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரர்கள் கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. வட்டம் போட்ட களத்தில் திட்டம் தீட்டி அசுரர்களாக ஆடும் மகளே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
சென்றதும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு ஒன்றை பின்தொடர,
அடிக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விடல, மூளையை உருக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது இழப்பி நீயே திமிர.
என் தமிழுக்கு ஆடுகின்ற காலையா காலை எதிர்கால ஒரு திறந்து பார்ப்பா, யார் என்று ஒரு திறந்து பார்ப்பா. வீரர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த நேரம் அறிவிட்டா, காலைகள் இழந்து விட்டா. பரிசு தலைவர் சிறப்பு பரிசு பெறுவதற்கு பழைய கடைக்கு பெருமை சேர்த்தவா?
இல்லை எஸ்எஸ்சி கருங்காலக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை நம்பி எதிர்க்கப்படும்.
அப்படி இருந்துச்சுங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்கள் வந்து ஆக ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசை நீ காட்டிட.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீரத்தமிழர் வடமாடு விளவுகிற மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நகரப்பட்டி வினோதன் அவர்களை வருக வருக வரவேற்று அவர்களை விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடை போற்றி புகழாரம் சூட்ட வருகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்தி அறிவிட்டார். காலைகள் இழந்து விட்டார்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் பாகை வாங்கோட்டை நாடு நகரப்பட்டி வினோத் அவர்கள் விழாவிற்கு சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் பாஜக நகரப்பட்டி வினோத் அவர்கள் விழாவிற்கு சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன, பரிசு தொகையை பெறுவதற்கு. வீரர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் மண்ணி வைத்தல் தாரணி அவர்கள் விழாவிற்கு சார்பாக வருகை வருகிறார்.
வீரர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன, பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை சீமை பழக்கை சோறு சேர்ந்து அவர்கள் காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? பாரத வளர்ந்த நாடு எஸ்எஸ்பி கருங்காலக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? காலையில் சிறந்த வேலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, தாங்கள் கையில் அடிக்கப்பட்டுள்ள
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி வீரர்கள் அன்பான வேண்டுகோள், கவலைப்படக்கூடாது, கவனமாக வேண்டாம். சீக்கிரம் கையெழுத்துக்கா, அமைதியா இருக்க, எங்க வாப்பா? காலைகள் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தாய்மொழி தமிழுக்காக தமிழ்தாய் கோவில் கட்டியா சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்தியா காளையார் கோவில் நகர் பழக்கர PR சோமுசேர்வை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கியே தீர்மானம் என்ற ஒன்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
சிவந்த மண்ணிற்கு சொந்த காலைகள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே மாவட்ட வந்து பாண்டியர் புகழ் ஓங்கிடா. தம்பி வந்துருங்க.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
லாஸ்ட் பால் கடைசி நான்கே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
சின்ன
வாழப்பு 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 காலையார் கோவில். அப்ப சாப்பிடு. அப்ப சத்து
அண்ணா, மாடு.
மாடு வந்துருங்க, மாடு வந்துருங்க, வந்துருங்க, மாடு வந்துருங்க, வந்துருங்க.